வார்த்தை வர மாட்டேங்குது.
சும்மா நிப்பேன் அடி, இவன் சொல்லும்படி மப்பேன் அடி.
ஆஹா,
சும்மா நிப்பேனடி, அட சொல்லும்படி வப்பேனடி.
என்னே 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 என்னே
வாட்டு மிச்சர் மூஞ்சுரு மண்டை.
அண்ணே அண்ணே அண்ணே,
அண்ணேன்னு சொன்னேன்னா வெண்ணையை தடவிட்டு ரங்கு ரங்குன்னு அடிச்சிருவேன்.
உங்களை இல்லை, அவரை கூப்பிட்டேன் அவரை.
அவர் அண்ணனா?
அண்ணே அண்ணே,
வாங்க மச்சான்.
என் பாவம், என் பாவம் உன்னை சும்மா விடாதுடா, சும்மா விடாது.
ஐயோ பாவம்.
வாட்டு மிஸ்டர் மண்டி ஓடு.
செல்லம் இங்க வா செல்லம், ஏன் அப்படி அழுகுற? இங்க வா செல்லம். அம்மாடி,
ஏய், அடிச்சால அவன் அடிச்சால எத்தனை அடி அடிச்சா?
நான் என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்?
நீ ஒரு அடி அடிச்சு விடு.
ஏய் அட உதுத்த பயிரே, உனக்கெல்லாம் கொஞ்சம் பேர் ரோசமே வராதா?
அவன் ஜெயா, அவன் அடிச்சு விட சொன்னது என்ன தெரியுமா?
என்ன சொல்றியா? இந்த எக்கோ வச்சு நீங்க சொல்ல விடாம இப்படி என்னன்னு திரும்ப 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 சொல்லுங்க. என்ன சொன்னாரு?
அவன் என்ன சொல்றான்னா, அடிச்சு விடுன்னு சொன்னான்ல,
போடாதீங்க. ஆமா,
அவன் இதை சொல்கிறேன் அப்படியே சொல்கிறேன் அதை சொல்கிறேன்.
என்ன சொன்ன? என்ன மூடி மூடி பேசுற? போடா. என்ன ஏய், என்ன சொன்னான் தெரியுமா?
அதுதான் என்ன சொன்னான்னு கேட்கல.
என்ன சொன்னான் தெரியுமா?
ஏய் நீங்க பேச எனக்கு எப்படியா தெரியும்?
உன் கப்பலிங்களை ஓதப்பட்டு அடிக்கணும்.
ஏய் இங்க வா இங்க வா இங்க வா மிஸ்டர் மருதமணி இங்க வாங்க. கப்ளிங்னா என்ன?
அப்படி கேளு கேளு, நல்லா கேளு.
ஏய் ஏய் ஒரு சின்ன பிள்ளை கேட்கற பதில் சொல்ல மாட்டேன்.
திண்டுக்கல் பகுதியில் நிறைய நாடகம் வர வேண்டி இருக்குடா.
ஏய் சொன்னினா, ஏய் இங்க சொன்னினா உனக்கு நான் வடை தருவேன்.
டே டே
ஏய் ஏய் நீ சொன்னினா உனக்கு வடை தருவேன். வடை வடை தருவேன்.
கப்பலிங்களா சொல்லணும்.
வேணாம்.
ஏய்,
பொறுமசாமி பொறுமசாமி.
ஐயா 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 ஐயா, ரெண்டு பேரும் ஒரு வடைக்கு இப்படி அடிச்சுக்கலாமா?
என்ன என்னடா என்ன? ஏய், ஒன்னா பொத்து,
என்ன சொன்னீங்க?
நீ பொத்து.
நீ தர, நான் குத்துறேன்.
நீ மூடு.
கடைசி அப்புறமா நீ தான் குத்த பாக்குற. என்ன சட்டை விட முடியாது.
ஏங்க ஏய்
எதுக்கு பூரா கோவப்படுறீங்க?
ஏன் என்ன இது எதுக்கு?
இது என்னுடைய சொந்த மிஷின், அது சொந்த மிஷின்.
கப்ளிங்னா என்னன்னு கேட்டு.
சொந்த மிதுன்னா வீட்டுக்குள்ள வச்சு நீ தச்சுக்கிறணும். இங்க எது கொண்டு வர்ற? இங்க கொண்டு வந்தா நானும் ஊசியை போட்டு தப்பேன், இங்க இருக்க இளைஞர்கள் ஊசியை போட்டு தப்பாங்க.
ஏய் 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 இங்க வா. ஊசி இடம் கொடுத்ததும் நூலு உள்ள நுழைய முடியும், தெரியுமா தெரியாதா?
ஏ ஊசி இடம் கொடுக்க வேணாம்.
ஆ
கம்பியை காய வச்சுட்டு அடு ஓட்டை அகலமாக்கிட்டு நூலை பொதக்கு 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 பொதக்கு.
நீ இப்படிலாம் பேசுவ தெரிஞ்சு.
தலைவன்டா தலைவா,
ஏய் நீ அண்ணனா முத.
ஏய், எல்லா பேரும் அருவா எடுத்துட்டு வாங்க. சென்னை தோத்தது காரணமே இவங்க ரெண்டு பேர் தான்டா.
மாமா
தலைவா, தலால் எங்க இருந்த தலைவா?
நான் அப்படி கேட்டதுனால ஊம்ப போனேன்.
நல்ல மனுஷன்.
இவர் அதில் மெம்பரா?
என்ன பண்ணிருப்பீங்க?
அண்ணே, நீ போனேல மாதம் 20 ரூபா கொடுப்பாங்களா?
காசு 20 ரூபா சம்பளத்தை வாங்குற நீ தானே. நீ முதல்ல, அப்புறம் நானு.
ஏங்க ஏன்
படி உள்ள ராஜாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
ஏ வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ. போடுறா. ஏ வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ. அடி விழுந்துருச்சு.
செல்லம் இங்க வா செல்லம், உனக்கு நான் இருக்கேன்.
ஐயோ
ஐயோ என் தங்கத்தை அடிக்காதீங்க,
கிச்சுக்கரா கிச்சுக்கரா லாலா லாலா
என் அமுல் பேபி அடிக்காதீங்க, என் அமுல் பேபி அடிக்காதீங்க.
ஏய் நோத்தா, அவன் அடிக்கிறது காரணம் நீதே.
நானா காரணம்?
நீ செல்லம் செல்லம்னு கூப்பிட அவன் அடிப்ப.
கிண்டுகலா கலா
ஏங்க அது எங்க இருக்கு கிண்டுக்கலாம்?
ஐயா
கப்ளிங்களா.
ஓசிங்களா?
ஐயா, அந்த நாடகம் பேசுறவங்க மேடைக்கு வாங்கய்யா.
செல்லம் செல்லம்
வாங்கப்பா வாங்க. எப்பா நீ மேடைக்கு வந்துடுறது நல்லது. எங்க அவர் வினோத் சார்லாம் காணாம்.
செல்லம்
What mister எலி செத்து போச்சு.
எலி செத்து போச்சுன்னா தூக்கி போடுறா, தூக்கி போடு.
எலிசபெத்து,
உனக்கு எனக்கு பேச்சு வேணாம்.
அது என்ன பண்ணோம்னா வாழை பிடிச்சி.
நான் ஊருக்கு ஓய் நீ ஊருக்காரட்ட
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு என்னை வச்சுக்கிட்டே இருக்க. அந்த ஆளு பண்றதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் நீ பேசாதம்மா.
செல்லம் அப்படி சொல்லாத செல்லம்.
ஐயோ செல்லம்னு சொல்லாதவே.
என் அமுல் பேபி,
வாங்க.
அமுல் பேபி பேயா இர்ரா உன்னைய மூக்காலே குத்தா போட மாட்டேங்கிறாரு. சங்கீதம் நல்லாம்பட்டியை சேர்ந்த
எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ஏ அலெக்ஸ் டீ கடை வாழக்காப்பட்டி பிரிவு 501 நன்றி.
வாழைக்காய்
மாடுபுரி வீரர் ராஜ்குமார் நினைவாக நண்பர்கள் வாழக்காப்பட்டியைச் சேர்ந்த உள்ளங்கள் சார்பாக அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். நன்றி அருமை உறவுகளே.
நல்லாம்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ கருப்பசாமி, லெக்ஸ் வேலுசாமி, மனோஜ், சாரதி ராஜா இவர்களாம் சேர்ந்து எனக்கு அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அன்பளிப்பு அளித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளவங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். மோந்து பார்த்துக்கிட்டே தான் நிப்பியா?
ஆ மோந்து வைக்கலன்னு என்னால் நிற்கவே முடியாது.
ஆளை பராரு மோகனே.
எப்பா அந்த விழா கமிட்டிலேருந்து எனக்கு சலுகை விட மாட்டீங்களா?
ஊர்ல இருந்து சாலுகளை போட மாட்டாங்களா?
போத்துவாங்க போத்துவாங்க.
எப்போ போத்துவாங்க?
அதே நாளைக்கு காலைல போத்துவாங்க.
காலையில போய்
உங்களுக்காக செயின் செய்ய கொடுத்துருக்காங்க. அது என்ன செயின்னா,
வாழ்க நாடக கலைஞர்கள், வளர்க நாடக கலை. கலைக்குழுவினரை பாராட்டி தாடி கொம்பு நாடக ரசிகர் சார்பாக 101. நன்றி அண்ணே. இதில் எத்தனை பேர் அடிச்சுக்கிறது? 100 ரூபாய்.
கொண்டா, நான் போய் சில்லறை மாத்திட்டு நான் சில்லறை மாத்திட்டு வரேன்ப்பா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி.
ஆளுக்கு 7 ரூபா. ஏய், எனக்கு பொன்னாடை
நீ பொத்து
போர்த்தி கௌரவப்படுத்திய இந்த வாழைக்காய்ப்பட்டியில் பிறந்து இந்த வாழைக்காய்ப்பட்டிக்கும் மருதங்குடிக்கும் ஒரு சொந்தம்.
பொன்னாடை வாழைக்காய் வாழைக்காய் இல்லையா? வாழைக்காய் இல்லை,
அப்புறம் சொரக்காயா?
என்ன அப்படி என்னண்ணே இந்த ஊருக்கும் உங்களுக்கும் அப்படி ஒரு
உனக்கு வாழைக்காய் வேணாம்ன்றவ நீ சொரக்காய் வைப்ப, நான் எங்க போறது?
சொரக்காயா? சொரக்காயை வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
சொரக்காயை வச்சு வேலைதான் பார்க்க, நல்லா காய் சீவி நல்லா கருவாடை போட்டு சாப்பிடு.
அவன் என்ன சொல்கிறான்னா, வீட்டுக்குள்ளே நீ உட்காந்துக்கிட்டு அவ்வளோதான்.
அதான் உட்காந்துக்கிட்டு என்ன அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
உக்காந்துக்கிட்டு நீ வாடு சீவு. ஏதாவது சொல்ல விடுறியாடா?
நாட்டுக்கு நல்ல முக்கியமான விஷயம் சொல்ல நீ வாய வாய பொத்தி போடுற.
உருண்டை சொரக்காய் வேணாம்
அது சொரக்காய் இல்லை, பூசணிக்காய். உருண்டையா இருந்தா பூசணிக்காய்.
மணியண்டா.
அண்ணே
இந்த வாழைக்காய் பட்டிக்கு மருதங்குடிக்கு என்ன ஒரு நட்பு இருக்குன்றது தெரியுமா?
என்ன நட்பு?
இப்போ எனக்கு காசு கொடுத்தவர் தான் முதலாளி.
சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே.
மல்லிகைப்பூன்னு சொன்னால் அங்கே இந்த ஏரியாவிலலாம் தெரியாது, திண்டுக்கல் ஏரியாவில் மல்லிகைப்பூ கமிஷன் கடையில் மதுரையிலையும் வச்சுருக்காங்க, அருப்புக்கோட்டையிலையும் வச்சுருக்காங்க. மருதங்குடி சம்சாரி பூரா நம்ம முதலாளி வினோத் முதலாளி கடையில் தான் மல்லிகைப்பூ போடுவோம்.
அப்படி சொல்லுண்ணே.
எனக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய வாழைக்காய்பட்டி நன்னரில் பிறந்து,
ஓ, காரியாபட்டிலேருந்து இங்கே வருது மல்லிகைப்பூ.
ஆமாம் ஐயா வினோத் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி நன்றி வந்த வணக்கம்.
என் காதலி அப்படிதான் விழுந்துச்சு ப்ரோ. அந்த அந்த அவர் ஓரத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு, வாயில்லாதவரா?
வா வாய்தா இன்னைக்கு வா. ஆள் என்ன பண்ணுற? ஆ, ஆடு மேய்க்கும் போது ஆடு தவும் போது நீ தவிரு.
பா, ஏன் பாதியாவே
இல்லை ஆடு தவுதான் நீ தவறி அவர் மாதிரியா இருக்கு.
ஏன் பாதியாவே நிற்கிறாரு?
சரி சரி. கே தர்மத்துப்பட்டி கோம்பை வா ப்ரோ. அந்த ஆட்டை பற்றி விடுறாங்க. K Dharmathupatti Kombai RSR என்ன என்ன இருக்கு? ஏன் முண்டை நீ அப்படி எழுதலை? RSR
Vinod மாதா பயலுக.
எலச்சிட்டியம் பாய்ஸ்ன்னு எழுதியிருக்க.
பின்னாடியே வந்து உரசிக்கிட்டு
சரி. இளைஞரணி பாய்ஸ் நண்பர்கள் தீட்டுப்புலி ஏரியா. தீட்டுப்புலி ஏரியா தானே? 200 ரூபா. சரி, இன்னொரு 300 ரூபா வாங்கிட்டு வா. ஆட்டை பற்றி விட்றா. சரியா? நேரங்கள் கடந்து கொண்டிருக்கிறது, காலங்கள் போய் கொண்டிருக்கிறது. லாஸ்ட் பார் 2 மினிட்.
காலங்கள் கடந்து போனதே.
காலையும் சிறந்த
ஐயோ ஐயோ
அண்ணே அடிச்சு சத்துன்னு கிடச்சிடா அவளுக்கு.
அவன் கொடுத்து வச்சவன்
What bro?
அவன் மேலையெல்லாம் போய் டங்கு டங்குன்னு விழுது.
சாயம் போது காலையில்
எனக்கு லேசா கூட
அவர் மாதிரி உங்க மேல நான் சாயணும் அப்படித்தானே? இதானே உங்க ஆசை? ரசிகர் நீங்களாம் சொல்லுங்க, சாயணுமா அவர் மேல? அப்புறம் என்ன இம்புட்டு பேர் ஆசைப்படும் போது
நெஞ்செலும்பு முறிக்க போறேன்.
ஐயோ அப்பா, என்னங்க பொத்து விழுந்துட்டார்.
அடி விழுந்துருச்சு முண்டை. அப்படியே நடிக்கிறேன் பாரு, கண்ணு கலங்குது பாரு, நெஞ்சில் கட்டுன்னு விழுந்துச்சு.
சாயத்தான் நம்ம சொன்னேன், தள்ளி விடவா சொன்னேன்.
மிஸ்டர் கழுத்தருப்பேன்.
80 கிலோ இருப்போம் இருக்குல்ல.
65.
ஜெயா இன்னும் ஒன்றுமே செய்யலையே. ரொம்ப நடிக்காத,
கையை பிடிச்சி அமுக்குற, அப்புறம் வலிக்காதா?
முத அதைத்தானே பிடிக்க முடியும்.
அவன் இல்லைன்னாலும் அந்த
அண்ணே ஏதாவது பேசுனேன்னா அரைஞ்சு வருவோம்டா. ஜெயா நான் மற்ற ஆளு மாதிரி கிடையாது, உன் போர்வைக்கிலேயே முண்டிக்கிட்டே இருப்பேன்.
என்ன சொல்லி தொலை. அட துணியை எடுத்து சொல்லி தொலை. அட துணியை எடுத்து சொல்லி தொலை.
உன் போர்வைக்கிலே
போறவைக்குள்ள முக்கிய அண்ணன் என்னண்ணே ஒண்ணு
என்னது என்னது?
அது உன் வீடு பாத்ரூம் சுத்தம் பண்ண. ஜெயா
ரெண்டு பேரும் கூப்பிடுறீங்க, நான் யார்கிட்ட தான் என்னன்னு கேட்கறேன்.
இரு, ஒரு ரூபாயை சுண்டி விடுவோம். இருடி பிறகு போய் மாலை.
தலைவா, நான் ஒரு பாட்டு பாடட்டா?
யாரு
நான் ஒரு பாட்டு பாடுறேன், உங்களை ஆட சொல்றீங்களா?
அவங்க ஆட மாட்டாங்க.
மாமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
இன்னைக்கு வந்து குண்டியில் கொப்பளம்.
சீ கருப்பம், ஏன் அப்படி சொல்ற? ஏங்க ஏங்க அடிக்காதீங்க, என் செல்லத்தை அடிக்காதீங்க.
ஏய் மொத்தம் உன்னை கந்த நக்கில் ரேப் பண்ணிடுவாங்க.
கண்டலக்கில் எப்படி ரேப் பண்ணுவாங்க? ஏய் மாமனோட பெருமையை பத்தி தெரியாம பேசிக்கிட்டு இருக்க.
பக்கத்துல பாம்பு.
அடே அடே இது நாடகமா செக்ஸ் படமாடா? இருங்கடா, எனக்கு படபடன்னு வருதுடா. டே இங்கே வாடி.
சூப்பர் சிங்கருக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க அவரு.
அவர் சூம்புற சிங்கரத்தையும் போவார். பாத்தியா கம்பவுண்டுக்குள்ள எப்படி மிஷின் அரைக்கிறான் பாரு. பாரு ஜெயா, நீ போயிடாத, அவனை மாதிரி குழந்தை வந்துச்சுன்னா ஊர் இருக்காது.
கொண்டையே எத்தனை இருக்கு அப்பா.
அவன் எப்படி உன் கம்பு கூட்டு மசாலா மேய்ஞ்சிருவேன். ஏ எடுத்துட்டியா? சரி சரி.
இந்த மல்லிகைப்பூ எங்க வினோத் முதலாளி கமிஷன் கடையில் வாங்கினதா? ஆ
ஜெயா ஜெயா ஜெயா, நீ நடந்து போகும்போது நான் எங்கன்னு நிற்க?
நீ எப்பனே செய்வ?
மதுரை மாட்டுத்தாவணியில் நின்றா நிறைய பூ கொண்டு வருவாங்க, வாங்கி பஸ்ஸில் மாற்றி விடு.
தம்பி உன்ட்ட உனக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது, என் பர்சனல் இது.
ஆமாம், பர்சனல் உன் பர்சனல் நான் கையை விடவே மாட்டேன்.
ஜெயா, முதலிரவுக்கு மற்ற ஆளு மாதிரி நான் நைட்டு வர மாட்டேன்.
அங்கே நைட்டு வர மாட்டார், காலையில் வந்து படுத்து தூங்கிடுவார்.
அப்ப நைட் என்ன பண்ணணும்?
நைட்டு நான் வந்துடுவேன்.
தலைவா
ஏலே டோனி அடிக்காத காரணமே நீங்கள் தான்டா.
ஏன் அவங்க ரெண்டு பேரும் கையடிச்சுக்கிறாங்க?
நீ இல்லை இல்லை, அதனால தானே. நீ உனக்கு வார லீவு இல்லை, அதனால சொந்த லீவில் அடிச்சுக்கிறாங்க. ஏன்டி பிறைத்து நீ மயிர் மகளே.
ஏதா இவன் இருக்கிற வரைக்கும் நான் கையை அடிக்க முடியும்.
ரெண்டு பேரும் அதே கேஸ் தான், அதே ஓடி ஓடி அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் மோளக்கடா. நீ போயிடாத,
நான் ஏதாவது தெரியாத சொன்னேன்னா நீ திட்டிக்கிட்டே இருக்க என்னைய.
ஏய் நீ போயிடாத, ஊர் நீ வெட்டு வாங்கி அஞ்சு வாரு. இவன் கிளைக்கிறேன், அவன் அள்ளி விடுவேன். இங்கிட்டு வாடி, நீ வேற கருவை பச்சை பாம்பு மாதிரி. செய்யா, வீட்டுக்குள்ளே எப்படி படுத்து கிடப்ப?
ஏய் தம்பி, எப்பா மைக்கெல்லாம் மைக்கெல்லாம் கலட்டுங்க, நீ எந்த போங்கப்பா.
ஏய் ஏன்டா பூரா எங்கள் அண்ணங்க?
ஏய் என்ன கேட்குற, வீட்டுக்குள்ள எப்படி படுத்திருப்பேன்ற?
ஏய் லவ் பண்ணுறீங்க பூரா அவங்க பேச தெரியாமல் ஏதாவது ஒன்று கேட்பாங்கப்பா.
நைட்டி நைட்டி போட்டு படுத்துருக்கேன்.
நைட்டு போட்டு படுக்கலைன்னா பகல் போட்டு படு. ஏய்
நீ நைட்டியே போட்டு படுத்து கிடந்தா நான் என்ன போட்டு வரேன்?
நீ முண்டமாவா?
ஏங்க முண்டமான என்ன? முண்டமான என்ன சொல்லுங்களேன் ப்ளீஸ், சொல்லுங்க. முண்டமான என்னன்னு சொல்லுங்க.
ஏய் நான் வரல, நான் என் வாய் நார வாய். உங்க எப்பா திண்டுக்கலுக்கு நேரம் பஸ் இருக்கா?
ஏய் இதாண்டா திண்டுக்கல்.
திண்டுக்கல்ல இருந்து மதுரை போறதுக்கு பஸ் இருக்கா? வாங்கப்பா ஊருக்கு வாங்க. இன்னும் கொலக்கத்தில் உள்ள போயிடுவீங்க சார், வாங்க. நாளைக்கு மதுரை பக்கம் வரணும் நீங்க. என்னடா நோத்தா, இன்னும் ரெண்டு அடி அடி விடு அடிச்சுட்டு போய் அதெல்லாம் கீச்சா பூச்சான்னு கிட்ட என்ன கீச்சா நோத்தா
கண்டலா.
செல்லம், ஏன் செல்லம் அப்படி பேசுற?
ஏய் நீ செல்லம் நோத்தா பொழந்து விடுற.
இப்ப என்ன சொல்லிவிட்டு நீ வச்சுக்கிட்டே இருக்க?
நீ செல்லம் செல்லம் தான் அவன் ரெண்டு அடி சேர்த்து அடிக்கிறியா?
நீ அழகா இருக்கீல அமுல் பேபி மாதிரி.
செய்யா, நான் மாடியில் போய் குனிஞ்சுக்கிருவேன்.
மணி என்ன?
அவன் மாடுல குடிச்சா நீ போட்டு தொங்கு.
எதங்க? ஏங்க எதை?
கீழே விழுந்துடாம ஓத விட்டுட்டு தொங்கு.
ஓசை அறுந்து கீழே விழுந்துராதா? ஓசை அறுந்து கீழே விழுந்துராதா?
ஓது தொங்க.
ஜெயா உங்ககிட்ட வந்து என்னால் முடியல ஜெயா, அவ்வளோதான்.
மணி என்ன?
மாமாவுக்கு வந்து முடியலையா?
இந்த வாழைப்பழம் சாப்பிடு, அடிக்க மாட்டாராங்க.
இல்லடா, அவரு வேறு வேற இப்படி தொடச்சு போட்டு கூடாது.
என் மாமே
ஒரே ஊமா, ஒரே ஊமா ஊம்பி சொல்ல.
நீ எதுக்கு வேலையை தொடச்சு போட்ட?
ஏ, இவ்வளவு நேரம் பாலியல் பலாஸ்காரம் பார்க்கலையா?
ஆமா, பாலியல் பலாத்துக்காரன் பண்ணா நாங்க போய் திண்டுக்கல்ல வியாபாரம் வித்தோம் பலாசக்காரன். என்ன சொல்றவ?
சரியா
மாமா
உனக்கு முத ஆம்பளை பிள்ளை வேணுமா பொம்பளை பிள்ளை வேணுமா? 4 நாள் 8 வேணாம்.
ஆமா, வடை சுடுறாங்க, பணியாரம் சுடுறாங்க. உனக்கு நானும் வேணுமா?
எனக்கு வேணாம்னே.